பிரதமர் மோடி அரசு பொதுமக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை அளிக்கும் வகையில் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி நீக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. 56வது GST council கூட்டத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவு சாதாரண மக்களின் அன்றாட செலவில் நேரடியான குறைப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த கூட்டத்திற்கு நிதியமைச்சர் nirmalaseethraman தலைமையேற்றார். கூட்டத்தில் வரி விகிதங்களில் செய்யப்பட்ட மாற்றங்களுடன் சேர்ந்து வரி திட்டத்தை எளிமைப்படுத்தும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக முன்பு 5% வரி விதிக்கப்பட்ட UHT பால், சென்னா, பன்னீர் போன்ற பொருட்களுக்கு இனி எந்த GSTயும் இல்லை. அதேபோல ரொட்டி, சப்பாத்தி போன்ற பாரம்பரிய உணவுப் பொருட்களும் வரி விலக்குக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மாணவர்கள் பயன்படுத்தும் நோட்டு புத்தகம், பென்சில், எரேசர், ஷார்ப்னர் போன்ற கல்வி சார்ந்த ஸ்டேஷனரி பொருட்களும் இனி GSTயிலிருந்து விலக்கு பெறுகின்றன. இதன் மூலம் கல்வி செலவுகள் குறைந்து மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் நிவாரணம் கிடைக்கிறது. மேலும் தனிநபர் ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசிகளும் 0% வரிக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதால் சுகாதார மற்றும் வாழ்க்கை பாதுகாப்பு காப்பீடுகள் மலிவான விலையில் கிடைக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இதற்கும் மேலாக வரைபடங்கள், உலக கோளங்கள், உயிர் பாதுகாப்பு மருந்துகள் போன்ற பல பொருட்களும் சேவைகளும் இந்த வரி விலக்கு நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடியதாகின்றன. இதனால் பொதுவாக குடும்பங்களின் அன்றாட வாழ்க்கை செலவு குறையும் என்பது உறுதியாகும். GST council இந்த முறை மிகப்பெரிய கட்டமைப்பு மாற்றத்தை அறிவித்துள்ளது. இதுவரை இருந்த 12% மற்றும் 28% வரி சலுகைகள் நீக்கப்பட்டுள்ளன. இனி பெரும்பாலான பொருட்கள் 5% அல்லது 18% வரி சலுகை பிரிவில் மட்டுமே வரவுள்ளது. இதன் மூலம் நடுத்தர வர்க்க மக்களுக்கு பல பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வியாபாரிகளுக்காகவும் GST பதிவு மற்றும் வரி தாக்கல் செய்யும் செயல்முறைகள் எளிமைப்படுத்தப்படுகின்றன. நிபுணர்கள் கூறும் பொழுது இந்த மாற்றங்கள் அனைத்தும் வரி திட்டத்தை வெளிப்படையாகவும் நீதி மிக்கதாகவும் மாற்றுவதோடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி செல்லும் மாபெரும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த நிலையில் பிரதமர் மோடி கடந்த மாதம் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது செங்கோட்டையில் ஆற்றிய உரையில் இதை அறிவித்தார். இது மக்களுக்கு தீபாவளி பரிசாக அமையும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் அறிவிப்பை தொடர்ந்து GST வரி விகித குறைப்பை நிதி அமைச்சகம் வெளியிட்டது. இதை அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தம் எனவும் GST 2.0 எனவும் அறிவித்தது.